தெப்ப குளமாடா.
இல்ல சாமி. கீழே விழுந்தது கோமாளிக்கு சொந்தம்.
ஏய் டேய், சிவன் சொத்து,
ஏய், ஆளுக்கு ஒரு குத்து.
சிவன் சொத்து குலநாசமா.
ஓஹோ.
இன்னைக்கு ஒரு 50 ரூபாய் திருடிக்கிட்டீங்கன்னா காலையில ஒரு 500 ரூபாய் பிடிச்சிருவேன்.
ஆ. மாம்பழம் கிடைக்காது. அந்த கதையா?
எப்படி உனக்கு சமாச்சாரம்?
இல்ல சாமி, 50 ரூபா உங்ககிட்ட இருக்கட்டும்.
அப்படி இருந்தாலும் நான் கோவில் பெருமாளா இருந்தாலும் நாங்க எந்த குலம் மந்திரி?
ஆ. ஆஹா. ஆமா ஐயா.
ஏய், பத்தாடிக்கு லிங்கம் போடும். ஏன்டா நாங்க பத்தாவுக்கு ஏன்டா நாங்க லிங்கம் போடும்? நாங்க பரமனாரி செட்டி கோலம், பரமனாரி செட்டி கோலம். ஏன்டா நாங்க அஞ்சாருக்கு லிங்கம் போடும்? அரணாரி செட்டி கோலம், அரணாரி செட்டி கோலம். நாங்க செட்டியார் வம்சம்.
ஆகட்டுங்க.
ஏன்டா செட்டியார் வீட்டிலே ஏடா செட்டியார் வீட்டிலே செழிப்புடன் நான் வளர்த்தியம்.
ஆமாங்க சாமியார்.
சேனாதிபதி,
ஐயா.
அஞ்சடுக்கு லிங்க போடும் அரணாரை துடிக்கும் செட்டியார் குலம் நாங்க.
ஆஹா. ஆஹா.
என்ன ஊரு?
செட்டியார் குளம்.
செட்டியார் விட்டாரு.
சரி நீங்க செட்டியார் விட்டாரு.
ஆமா.
ஆகட்டுங்க.
அஞ்சடுக்கு லிங்க போடும் அரணாரை துதிக்கு செட்டி குளம்.
ஆ. ஆஹா.
நாங்க செட்டியார் வீடு வாணிக செட்டியார்.
ஆ. வாணிக செட்டியார்.
எங்க அப்பா மாச்சோட்ட செட்டி.
ஆஹா. ஆஹா.
டேய், வர வர கப்பலு 10 லட்சம் கப்பலு.
ஐயா, லட்ச கப்பலு.
வியாபாரத்துக்கு போற கப்பலு 10 லட்சம் கப்பலு.
ஆஹா. வரது 10 லட்சம்.
வரது 5 லட்சம் கப்பலு.
5 லட்சம் கப்பலு.
போறது 10 லட்சம் கப்பலு.
ஆ, ஆமா சாமி.
பெரிய எங்களுடைய தந்தையார் வாணிகம் செய்யக்கூடிய வாணிக செட்டியார்.
ஆ. வாணிக செட்டியார்.
எனக்கு பொண்ணுல குறவா?
ஆஹா.
பொருளுல குறவா?
பொருள குறவா?
சொத்துல குறவா?
ஆஹா.
சகத்துல குறவா?
குறவா?
என்ன தல்றா எனக்கு குறவுடா குறவா?
ஏங்க, உங்களுக்கு நகனப்புல குறவா? எதெல்லாம் வீடு வாசல்ல குறையா?
குறையா குறையா.
எதுல தான் உங்களுக்கு குறைய விட்டாங்க சொல்லுங்க.
டேய், நான் செல்லத்துல பிறந்து எங்க அம்மாவுக்கு 60 வயசு.
ஐயா, ஆ. ஆ. ஆ.
60க்கு 60, குறுக்கு 20.
ஆஹா, 80 போச்சு.
நான் 60 வயசுல எங்க அம்மாளுக்கு பிள்ளையா பிறந்தேன்.
ஆ. உங்க அம்மா 60 வயசுலயே பார்த்தா? அப்பா, ஏங்க மாடு கழுத்து மாடா இருக்குமே.
டேய், சிவங்கிட்ட வர வாங்கி சிவனுடைய அருளால நான் குழந்தையா பிறந்தேன்.
ஆ. ஆஹா. ஆஹா.
அதனால எனக்கு கோவில பெருமாள் என்று பேரு.
ஆ. ஆஹா ஆஹா. சிவனுடைய அருளால் பிறந்தவர்.
ஆமா, அப்படியா இருந்தாலும் மந்திரி என்னுடைய நாடு காவிரிப்பு பட்டணம்.
சரி சாமி. ஆ. ஐயா, ஆஹா.
எனக்கு இப்ப வயசு எத்தனை வயசு?
எவ்வளவு வயசுங்க உங்களுக்கு ஆகுது?
5 வயசு எனக்கு.
ஏண்டா டேய் தம்பி, தம்பி, டேய் பாப்பா, டேய் இந்திரா, டேய் இங்க வாடா தம்பி, டேய் இங்க வா.
யாருடா? இல்ல இல்ல,
உனக்கு எவ்வளவு வயசு ஆகுது?
எனக்கு 5 வயசு அறியாத பருவம்.
5 வயசு
கொஞ்சம் வயசு குழந்தை பருவம்.
உங்களுக்கு.
5 வயசு பையன் நானு.
நீ சின்ன பையன் தம்பி.
ஆமா, வந்து என்ன பிடிச்சி நடக்கும்போது
ஏன் நீ
சூத்து பழுத்து போச்சு.
நீ சின்ன பிடிச்சி நடந்துக்கிட்டு இருந்த. ஏப்பா பாரு, எனக்கெல்லாம் 16 வயசு ஆகுது.
ஒழுங்கா மரியாதை அண்ணான்னு கூப்பிட்டு பண்ணடா டேய்.
சும்மா அதான் வாடா போடான்னு சாப்பிட்டு எடுத்து பாடுறா ஆளு மண்டை கொண்டை.
என்னடா சொல்ற?
ஏண்டா என் வயசு என்ன, உன் வயசு என்ன?
ஓய், எனக்கு 5 வயசு அறியாத பருவம்.
ஏண்டா டேய், எனக்கு 16 வயசு.
உனக்கு?
16 வயசு கேன கூதியாட்டம் அடிக்கிற பல்லுக்குதான் தெரிஞ்சு விடு. ஆமா,
அவ்வளவுதான், நாளைக்கு சம்பளம் தர மாட்டாரு. காலையில சம்பளத்துல புடிச்சு போடுவாங்க.
மரியாதையா சும்மா மொன்ன புண்டியாட்டம் பேசி.
இங்க பாரு. டேய், வாத்தியார் கூத்தியார்லாம் காலையில தான். விடிய விடிய நாடகாரம். உனக்கு இப்ப 5 வயசு, எனக்கு நான் வைக்கிறது தான் வயசு. ஓமனா அப்படின்னு நான் சொல்றதுக்கு அப்புறம் சாட்டி எடுத்துட்டு அடிக்கிறா. ஏண்டா கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சியா? கெழுத்தாட்டு கூதியாட்டம்.
மந்திரி, ஆயிரம் இருந்தாலும் நாங்க பெரிய வாணிக செட்டியார்.
ஓய் ஆ
இந்த காவிரி பூம்பட்டினத்துல பெரிய வாணிக வியாபாரி எங்க அப்பன்.
ஆ சரி.
அப்பேற்பட்ட வசதி படைச்சவன் நானு, சொத்து படைச்சவன் நானு.
ஆ ஆ
உனக்கு என்ன இருக்குது? சோத்துக்கு இருந்தா
ஆ சுண்ணாம்பு படிச்சுக்கோங்க.
மாமன் சொல்ற மாதிரி உனக்கு ஒண்ணுமில்லாத உதப்பட்ட குக்கால நீ.
ஆ
பணத்துல செல்வத்துல பகிர்ந்தவன் நானு.
ஆமா
என்ன கண்டா என்கிட்ட நீ தான் வணக்கமா பேசிக்கணும்.
ஆமாங்க, நீங்க தான் நான் தான் வணக்கமா பேசிக்கணும்.
எப்படி பின்ன சின்னவன் பெரியவன்
வயசுல வயசுல
பணத்துல டேய், பணம் பந்தையில குணம் குப்பையில.
ஐயா குப்பையில.
குணம் இருக்கிறவனா அந்த காலத்துல குணம் தான் பெருசுப்பாங்க.
ஆ ஆமா.
இன்னைக்கு பணக்கார வந்துட்டா அவனைத்தான் கடவுள்னு கூப்பிட்டு உள்ளார கொண்டு போய் சோறு போடுறான்.
ஆ அந்த காலத்துல ஒரு நல்ல மனுஷன் பார்த்தா ஐயோ பாவம் பெரியவர் நடந்து போறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல அப்படிலாம் இல்ல. வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு அதுல வெளியில தர மாதிரி ஒரு 500 ரூபா நோட்டை வச்சுக்கிட்டு ரோட்டில் நடந்து போனா அண்ணா வாங்க வணக்கம். எத்தனை வணக்கத்தை கட்டிங்க? வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி. அது இப்ப மினிஸ்டர் ஒயிட்னு ஒண்ணு வந்துருச்சுங்க. உள்ள 10 ரூபா வச்சா கூட பளிச்சுன்னு வெளியே தெரியுது. 500 ரூபா நோட்டை மடிச்சு வீட்டை கடை வாங்கி வச்சுக்கிட்டு வருவாங்களோ என்னமோ, அது
வாடா கிட்ட வாடா.
கடை வாங்கி சோப்புல வச்சுக்கிட்டு வருவாங்களோ என்னமோ அது தெரியாது. ஆனா அந்த மினிஸ்டர் ஒயிட் சட்டையில முன்னாடி 500 ரூபா நோட்டு இருக்கும்.
மந்திரி, பணம் பந்தையிலே குணம் குப்பையிலே.
ஓய் ஆ ஆ
அதனால பணத்தில செல்வாக்கில நான் மிகுந்தவன்.
ஆ
உன்னை விட வயசுல சின்னவனா இருந்தாலும் மரியாதை யாரு கொடுக்கணும்?
ஆ நீ தான் எனக்கு கொடுக்கணும், நான் தான் உங்களுக்கு கொடுக்கணும்.
அடியாத மாடு அடி வந்த வர மாதிரி
அடியாதுங்க. அண்ணன் தம்பிக்காரும் உதவ மாட்டான்.
எனக்கு எப்படி அன்பா நடந்துக்கணும்னு தெரியும், எப்படி உன்னை என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும்.
ஆ சரிதான்.
அதனால டேய், இருந்தாலும் நான் கோவில பெருமாளா இருந்தாலும் என்னுடைய தந்தையார் என்னுடைய தாய் விடிஞ்சா எனக்கு கல்யாணம்.
ஆ ஐயா ஆ ஆ இப்பயாவா?
5 வயசுல டேய் சித்திர மாசம் எனக்கு செல்ல கல்யாணம்.
ஆ ஓய் ஆ ஆ செல்ல கல்யாணம்.
என்ன கல்யாணம்? 5 வயசு பையன் எங்க மாமா மட்டும் பிள்ளை மானியாக செட்டிக்கு நல்ல மணிக்கு மகளாக பிறந்த கண்ணகி.
ஆ ஆ ஆ ஆ கண்ணுக்கு
யாரு? அம்மா,
ஏங்க இவன் எதுக்கு அழுகுறாங்க?
கண்ணகிக்கு எனக்கும் 5 வயசுல செல்ல கல்யாணம்.
ஆ
இன்னைக்கு விடிஞ்சா
கல்யாணம்.
இவன் அழுகுறாங்க.
ஏன்டா அழுவுற? ஏன்டா அழுவுற?
ஏங்க, உங்களுக்கு 5 வயசு ஆகுது.
ஏன் அழுவுற? 5 வயசுல எனக்கு செல்ல கல்யாணம்.
மாமுட்டு புள்ள கண்ணிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
கண்ணுக்கிட்ட என் மண்டாட்டி
பொண்டாட்டியா ஆயிட்டீங்களா?
உடனே தாலி கட்டு.
உடனே தாலி கட்டு.
ஆமா.
நாசமா போனேன் சாமி.
ஏப்பா
ஏங்க,
ஏண்டா கல்யாண வீட்டுல என்னடா ஆச்சு உனக்கு? வேதியாடா வந்துச்சு?
8 வருஷம்டா கூடியே இருக்கிறேன்.
9 ஏங்க இப்படி 9-10 வருஷமா அவன் கூடியா இருக்கிறேன்.
என்னடா ஆச்சு? ஓய்
எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாடா கேன கூதி.
டேய் இங்க வா, இங்க வா.
ஐயா
விதிய வெல்ல வேந்தனாலும் முடியாது.
ஆமா, விதிய வெல்ல ஆமா.
எப்படி வேந்தனாலும் முடியாது. ஒரு பாம்பு கடிச்சு ஒரு செத்து போறான், ஒரு மருந்து குடிச்சு ஒருத்தர் செத்து போறான், ஒரு தூக்கு போட்டுக்கிட்டு ஒருத்தர் செத்து போறான்.
ஆ ஆ ஆமாங்க.
அவனுடைய விதி.
நீ எப்ப சாவுவ?
ஏன்டா
செட்ட பரிபாலம் பண்ணிக்கலாம்ட்டா.
இப்ப நான் செத்து போனா நீ என்ன பண்ணிக்கலான் இருக்கிற?
அடுத்த வாத்தியார் கோமாளி நான் தான். என்ன மயிருக்கு கோமாளி கட்டிட்டு ஆடுறேன்? விடிகால 3 மணி 2 மணிக்கு தான் 4 மணிக்கு தான் வேஷம் கட்டிட்டு வெளியே வருவேன். 4, 4:30க்கு தான் ஐயா தினம் தினம் கொடுத்துவாரு. இன்னைக்கு என்னமா விடிகால நேரத்துல 1 மணிக்கு ஐயா கொளுத்திக்கிட்டு வெளியே வந்துட்டாரு.
மந்திரி சரி இருக்கட்டும்.
ஓய்
டேய்
ஏன்டா மாமனுக்குன்னா அவ்வளவு பதுசா வேலை பாக்குறேன்டா திருட்டு உக்காந்த வழி.
இல்ல இருந்தாலும் இன்றைய தினம் விடிஞ்சா எனக்கு செல்ல கல்யாணம். விடிய போற நேரம் ஆயிடுச்சு. மன்னவர கோலத்திலே மாச்சோ, அதாவது என்னுடைய எதிர்பார்த்து கொண்டிருப்பாள் கண்ணகி.
ஆமா.
கோவல பெருமாள் வருவாரு, தாலி கட்டுவான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பா கண்ணகி.
சரி.
விடிஞ்சா தாலி கட்டு, என்னுடைய தாய் தந்தையர் கூட்டிக்கிட்டு மேடைக்கு கல்யாணம் மேடைக்கு போலாம்.
ஆமாங்க. ஐயோ போலாம் சாமி.
கூட்டிக்கிட்டு வாங்க. அப்படி போலாம்.
ஆகட்டுங்க.